திமுகவில் கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி என தலைமுறை தலைமுறையாக தலைமையை கைப்பற்றி ஆட்சி செய்து வருகிறார்கள். தற்போது அந்த லிஸ்டில் இன்பநிதியும் இணைந்து விட்டார். திமுக இளைஞரணி டி-ஷர்ட் போடுவது மற்றும் பொது நிகழ்ச்சியில் இன்பநிதியை முன்னிலைப்படுத்த ஆரம்பித்துள்ளது கோபாலபுரம். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியில் மாவட்ட ஆட்சியர், அரசு நிர்வாகிகள், அமைச்சர்கள் நிற்க இன்பநிதி சேரில் அமர்ந்து ஜல்லிக்கட்டை ரசித்தார். இந்த வீடியோக்கள் வைரலானது. வரும் சட்டமன்ற தேர்தலில் இன்பநிதியின் நண்பர்கள் வீட்டில் யாராவது சீட் கேட்டால் கூட கொடுத்து விடுவார்கள் போல, அதுபோல்தான் தற்போது திமுக உள்ளது என விமர்சனங்கள் எழத் தொடங்கியுள்ளது. கருணாநிதி, ஸ்டாலின் தலைமுறை நிர்வாகிகளை தொடர்ந்து தற்போது உதயநிதி ஆதரவு நிர்வாகிகள் தலையெடுக்க தொடங்கிவிட்டனர். இதனால் கட்சி பதவிகள் தொடங்கி கவுன்சிலர், முதலமைச்சர் வரையிலான பதவிகளை பிடிப்பதில் கடும் போட்டி ஏற்படுகிறது. இந்த போட்டிகளில் கட்சிக்காக உழைத்த, தொடர்ந்து திமுகவில் இருந்து உழைத்த ஒரிஜினல் திமுகவினர் புறக்கணிக்கப்படுகின்றனர். அதிமுக உள்ளிட்ட மாற்றுக் கட்சியில் இருந்து வந்தவர்கள், உதயின் ஆதரவாளர்கள், பணபலம் படைத்தவர்களுக்கு மட்டும் பதவி என்ற நிலை மாநிலம் முழுவதும் உள்ளது. இதனால் உண்மையான உடன்பிறப்புகள் கடும் அதிருப்தியில் உள்ளனர். அடுத்த ஆண்டு வரும் சட்டசபை பொதுத் தேர்தலில் தங்களுக்கான வாய்ப்பை கட்சி தலைமை உறுதி செய்யாவிட்டால் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலும் மூத்த நிர்வாகிகள் கழக குரல் எழுப்புவதை தவிர்க்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். பெரியார் மண்ணில் இருந்து திமுக தலைமைக்கு இந்த செய்தி சொல்லப்பட்டுள்ளது. இதை தலைமை உணர்ந்து செயல்பட வேண்டும் என மூத்த திமுக நிர்வாகிகள் கூறுகின்றனர். இதற்கு ஒரு சான்றுதான் ஈரோடு கிழக்கு தொகுதி வேட்பாளராக சந்திரகுமார் தேர்வு செய்யப்பட்டதை எதிர்த்து ஈரோடு மாவட்ட திமுக துணைச் செயலாளர் செந்தில்குமார் சமூக வலைத்தளம் மூலம் எழுப்பிய கழக குரலால் திமுக தலைமை அதிர்ச்சியடைந்துள்ளது. ஈரோடு கிழக்கில் போட்டியிட விரும்பி கடைசி கட்டம் வரை சென்ற மாவட்ட திமுக துணைச் செயலாளர் செந்தில்குமார் கட்சி தலைமையின் இந்த அறிவிப்பால் அதிருப்தி அடைந்தார். இதை வெளிப்படுத்தும் வகையில் வீழ்வது நானாக இருப்பினும் வாழ்வது கழகமாக இருக்கட்டும் என்ற தலைப்பில் சமூக வலைத்தளங்களில் அவர் வெளியிட்டுள்ள பதிவு திமுக வட்டாரத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. அவர் தனது பதிவில், நான் எடுப்பார் கைப்பிள்ளையாக இருக்க மாட்டேன், எனக்கு வாய்ப்பு வழங்கி எம்எல்ஏ ஆக்கிவிட்டால் கட்சியையும் கைப்பற்றி விடுவேன் என்று பயந்த சிலர் எனக்கு வரும் வாய்ப்பை தட்டிவிட்டனர். துரோகங்களால் நான் வீழ்த்தப்பட்டுள்ளேன் என தனது மனக்குமுறலை கொட்டியுள்ளார். இந்த பதிவை அகற்றுமாறு அமைச்சர் முத்துசாமி உள்ளிட்டோர் வலியுறுத்தியும் செந்தில்குமார் அகற்றவில்லை. இந்த நிலையில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள சந்திரகுமார் செந்தில்குமாரை சந்தித்து பேசினார். இதனையடுத்து உறவுக்கு கை கொடுப்பேன், உரிமைக்கு கம்பீர குரல் கொடுப்பேன், கடமையை செய்வேன் என்று மறுபதிவினை போட்டுவிட்டு தேர்தல் பணியில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார் செந்தில்குமார். இருப்பினும் அமைச்சர் முத்துசாமியின் அரசியல் விளையாட்டால் தான் இறுதிப்பட்டியலில் இடம்பெற்ற மூத்த நிர்வாகியான செந்தில்குமாரின் வாய்ப்பு பறிக்கப்பட்டுள்ளது என்ற குற்றச்சாட்டு திமுகவின் ஒரு பிரிவினரிடையே தொடர்ந்து வருகிறது. ஈரோடு கிழக்கை மையப்படுத்தி எழுந்த இந்த கழக குரல் மாநிலம் முழுவதும் செயல்படும் ஒரிஜினல் திமுகவினரையும் உசுப்பி விட்டுள்ளது. மேலும் தற்போது இன்பநிதியும் களத்தில் இறங்கிவிட்டார். விட்டால் இன்பநிதியின் நண்பர்கள் வீட்டில் யாராவது சீட் கேட்டால் கூட கொடுத்து விடுவார்கள் போல் என புலம்பி தவித்து வருகிறார்கள். உதயநிதிக்கு மாற்றாக கனிமொழியை ஆதரிக்கலாம் என்று பார்த்தால் கனிமொழியை கோபாலபுரமே கண்டுகொள்வதில்லையா? 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் சமயத்தில் திமுகவில் முக்கிய விக்கெட்டுகள் விழ அதிக வாய்ப்புள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.